AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறப்போர் இயக்கத்திற்கு எதிராக தொடர்ந்த அவதூறு வழக்கில் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். நீதிமன்றத்துடைய நடைமுறைகள் இன்னைக்கு எப்படி இருந்தது சார்? இந்த 11ஆம் தேதி மீண்டும் அவர் இந்த வழக்கு ஒத்தி வைத்திருக்கிறாங்க. அன்னைக்கான நடைமுறை எப்படி இருக்கும்? இன்னைக்கு நடைமுறை என்ன இருக்கும்?
அதாவது இந்த வழக்கை தொடுத்தது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். யார் மீது? அறப்போர் இயக்கத்தின் மீது. எதற்காக அப்படின்னா, தன்னை பற்றி அவதூறா வலைதளங்கள்ல பேசுறார், டெண்டர் இதுல முறைகேடு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அந்த சொன்னார். இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் வர போய் டிஸ்மிஸ் ஆன வழக்கு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது தன்னை பற்றி அவதூறாக பேசுவது அதனால தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக இருக்கிறது என்று அண்ணன் எடப்பாடியார் ஒரு அவதூறு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு தாக்கல் செய்தார். அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அறப்போர் இயக்கம் தொடர்ந்து அவ்வாறு பேசுவதற்கு தடை விதித்திருந்தது. அந்த வழக்கு இப்பொழுது மீண்டும் மறு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இது அந்த விசாரணையில் அவர் ஆஜராகி தனது தரப்பு விளக்கங்களை அளிக்க வேண்டும் என்பதற்காக வழக்கை தொடுத்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதில் ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு சட்ட நடைமுறை. அதை நிறைவேற்றுவதற்காக, அந்த கடமையை, சட்ட கடமையை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு அவர் வந்தார். வந்து தன் தரப்பு வாதங்களை சொன்னார்.
இப்போ 11th அன்னைக்கு கேஸ் வருது. அப்போ அந்த 11th அன்னைக்கு என்ன ப்ரொசீடிங்ஸ் இருக்கும்? இதே மாதிரி ட்ரையலா போக போதா, இல்லை அன்னைக்கு அவர் வரணுமா?
இல்லை, சிவில் சூட்டில் பொதுவாக பெட்டிஷனர் ரெஸ்பாண்டன்ட் வர வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் தன்னுடைய சாட்சியங்களை பதிவு செய்ய வரணும். ஏற்கனவே எடப்பாடியார் நீ வந்துருச்சாரல்ல, இனி வர 11ஆம் தேதி நடைபெறும்போது வழக்கறிஞருடைய வாதம் நடைபெறும்.